Hello friends, உங்கள் எல்லாருக்குமே நம்ம அம்பத்தூரில் ஸ்ரீ தேவி தண்டுமாரி துலுக்காணத்தம்மன் கோயில் திருவிழா நடக்குது அப்படின்னு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி தீமிதியோட முடியுதுங்க. ஸோ 3 நாள் ஏரியாவே கோலாகலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கேகே ரோட் ஸ்டார்டிங்லேருந்து கோயில் முன்புறம் பின்புறம் வரைக்குமே ஃபுல்லாக லைட்ஸ் போட்டு அந்த திருவிழா மோடு கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் நைட்டு ஒரு 12 மணி, 11:30லேருந்து 12 மணி அந்த டைமில் தான் இந்த வீடியோ எடுத்தோம். அதனால் ரோடு காலியாக இருக்குது. ஸோ உங்களுக்காக ஒரு ஃபுட்டேஜ். ஸோ வழியும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அம்பத்தூர் வாசிகள் மட்டுமின்றி வெளியூர்லேருந்து அதை தாண்டி பக்கத்தில் இருக்கிற கொரட்டூராக இருக்கட்டும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருமலைவாயல், அங்கேருந்தும் நீங்கள் வந்து இந்த திருவிழாவை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ திருவிழாவுக்கு மெயினாக நம்ம போகிறது என்னென்னா திருவிழா வைப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அங்கே வச்சுருக்கிற கடைகள், அங்கே வச்சுருக்கிற உணவு பண்டங்கள், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதை தாண்டி அங்கே அன்னதானம் அந்த விஷயமும் நடக்குது. சாமிக்கு நடக்க வேண்டிய எல்லா சம்பிரதாயங்களும் கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக சொல்லியாகணும். ஏன்னா அந்த அளவு கிராண்டாக இருக்கும் இந்த திருவிழாவே. அவ்வளோ ஃபேமஸான ஒரு திருவிழா. எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க இங்கே திருவிழாக்காகவே. கிட்டத்தட்ட 15,000லேருந்து 20,000 மக்கள் வரைக்கும் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது ஒரு நாளைக்கு. நேற்று சனிக்கிழமை நாங்கள் போகும்போது நைட்டு 11 மணி வரைக்கும் நல்ல கூட்டம். ஸோ 11:30 11:45 நாங்கள் கிளம்பும்போது எடுத்த ஒரு ஃபூட்டேஜ் தாங்க இது. ஸோ கோயிலுக்கான இன்னொரு புறம் தான் இது. ஸோ அதை தாண்டி முன்புறம் அது வந்து அந்த கேட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுதான் வந்து ரொம்ப ட்ரெண்டாச்சு ரீசெண்டாக. ஸோ இதுதான் கோயிலோட முன்புறம் என்ட்ரன்ஸ் கேட் அப்படின்னு சொல்லலாம். இது வழியாக தான் உள்ளே போனோம். எக்கச்சக்கமான கடைகள், அவ்வளோ மக்கள் இருந்தாங்க. எல்லா ஃபுட்டேஜும் உங்களுக்காக வச்சுருக்கேன். வாங்க திருவிழா மோடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கோயில் உள்ளே இருக்கிற மரங்கள், ஸோ அந்த மரத்தோட கிளைகள் எல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழம்பெரும் மரங்கள் எல்லாமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அவ்வளோ டெக்கரேட்டிவாக லைட்ஸ் போட்டு, இது வந்து நைட்டு 11:30 மணி அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? 11:30 மணிக்கு அந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் வந்து கோயில் உள்ளேயும் வந்து அந்த காப்பு கட்டினவங்களாம் உட்காந்துருந்தாங்க. ஒவ்வொரு மர வேரும் அவ்வளோ அழகாக இருக்குது, ஒவ்வொரு கிளையும் அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படியே ஃபுல்லாக ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணி எடுத்த ஒரு வீடியோ தாங்க இந்த மரத்தோட வீடியோ தான் இது. ஸோ இப்போது நாளைக்கு தீமிதி, அதாவது நாளைக்குங்கிறத விட இன்றைக்கி தீமிதி வந்து இன்றைக்கி ஈவினிங் இங்கே தான் நடக்க போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் தீ மிதிப்பாங்க. அந்த வீடியோ வந்து நம்மளால் எடுக்க முடியல. ஆனால் அந்த கோயில் உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி வச்சுட்டு திருவிழாவில் என்னென்ன இருக்கும், என்னென்ன கடைகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் இப்போது. ஸோ கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக கிராண்டாக பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய விஷயங்கள், நிறைய பேர், நிறைய கட்சியினர், நிறைய தொண்டர்கள் அவங்களாம் பேனர் வச்சுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பேனர் தான் இப்போ சும்மா ஃபோட்டேஜ் வைக்கணுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரைட்ஸ் நீங்கள் இப்போ குவீன்ஸ்லேண்டு அப்புறம் விஜிபி எம்ஜிஎம்லாம் போனீங்கன்னா மொத்தமாக பல்காக ஒரு பேமெண்ட் பண்ணிட்டு போனோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ்லேருந்து 60 ருபீஸ் வரைக்கும் ரைட்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ரைட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகளை கூப்பிட்டு வந்தீங்கன்னா நிறைய என்ஜாய் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு குயின்ஸ்லாண்ட் விஜிபியில் கூட இவ்வளோ ரைட்ஸ் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரில. அந்த அளவு அவ்வளோ ரைட்ஸ் இந்த டைம் வந்திருக்கு, அவ்வளோ லான்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டான ரைட்ஸும் இந்த வருஷம் இருக்குது போன வருஷத்தை காட்டிலும். போன வருஷம் நம்ம வீடியோ பண்ணோம், இந்த வருஷமும் பண்ணுறோம், எல்லா வருஷமும் பண்ண தான் போகிறோம். எல்லாமே நிறைய ரைட்ஸ் இந்த வாட்டி இன்க்ளூட் ஆயிருக்கு. அதேமாதிரி கடைகள், எக்கச்சக்கமான கடைகள், குழந்தைகள் விளையாடுற மாதிரி ரைட்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ அதில் ஒன் ஆஃப் the right தான் இதெல்லாம் வந்து அட்ராக்டிவாக லைட்ஸ் போட்டு பசங்க பார்த்தோன்னே விளாடணும்னு கேட்குற மாதிரி லைட்ஸ்லாம் போட்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா இது வந்து நைட்டு 10:45 மணிக்கு எடுத்த ஒரு ஃபுட்டேஜுங்க. கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்கள் இருக்குது. கோயிலுக்கு இந்த பக்கம் அந்த ரைட்ஸ் இருக்கிற பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம். அந்த லைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல் லைட்ஸாக இருக்குது. அதேமாதிரி ராட்டனம், நிறைய ரோலர் கோஸ்டர் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் இங்கே வச்சுருக்காங்க. ராட்டினத்துலேயே 2-3 வெரைட்டி வச்சுருக்காங்க. ஒரு சிலதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது அந்த ரைட்ஸ்லாம். நம்ம எதுவும் ட்ரை பண்ணல, பட் எல்லா ஃபுட்டேஜும் உங்களுக்காக வச்சுருக்கேன். நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரைட்ஸு, அப்புறம் நிறைய ஷாப்ஸில் பர்ச்சேஸ் பண்ணலாம். குழந்தைகளை கூப்பிட்டு வந்தாலும் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ட்ரெயின் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் குழந்தைங்களை உட்கார வச்சு என்ஜாய் பண்ணலாம். ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத ஸ்பெசிஃபிக்காக சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள ஒவ்வொரு கடையாக இப்போ எடுத்து உங்களுக்காக போட போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு கிளிப்பு கடை. கிளிப்புக்குன்னே தனியாக ஒரு கடைங்க. உங்களுக்கு எதனா வெரைட்டி ஆஃப் கிளிப்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே போய் வாங்குங்க. இதான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வளையல், நிறைய விஷயங்கள், கிளிப்பு, தலைக்கு வைக்கிற மாதிரி ரோஸு, ஆர்டிஃபிஷியல் ரோசஸ், எக்கச்சக்கமான கடைகள். மெயினாக சொல்லணும்னா குழந்தைகள் விளையாடுற மாதிரி நிறைய சாமான் கடைகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் இந்த சின்ன சின்ன கிச்சன் சாமான் சொல்லுவாங்க, அந்த கடைகள் தான் இது. குழந்தைகள் விளையாடுற மாதிரி டாய்ஸு அது மாதிரி விஷயங்களும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தனியாக கூலிங் கிளாஸ்க்கு மட்டும் தனியாக ஒரு கடை, அப்புறம் வாட்சுக்குன்னு ஒரு கடை, அது மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 150 ருபீஸ்க்கும் இருக்குது. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் ரேட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, அதிகமாக விற்கல. அப்புறம் காதணி தோடுகளுக்கான ஒரு கடை இது அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ தோடுகள் இருக்குது, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீ செயின்ஸ், நல்ல அட்ராக்டிவ் கீ செயின்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதை தாண்டி எக்கச்சக்கமான ஃபுட் ஸ்டால்ஸ் அப்படின்னு சொல்லலாம். டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் பக்கோடா, அப்புறம் இந்த பொட்டேட்டோ ரோல், ஸ்ப்ரிங் ரோலு, அப்புறம் பஜ்ஜி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மருதாணி அச்சு மாதிரி வச்சு கொடுப்பாங்களா, அந்த அல்டான்னு சொல்லுவாங்க, அந்த விஷயம் இருந்தது. கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிளாஸ்டிக் டாய்ஸ் அங்கே விற்றுட்டே இருக்காங்க. ஒரு கடை ரெண்டு கடையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 கடை வரைக்கும் இருக்கும். உங்கள் கிட்ஸ் எதனா வாங்கணும் அப்படின்னு கூப்பிட்டு போய் நீங்கள் வாங்கலாம். 100 ருபீஸ்க்கே நல்ல ஓரளவு டீசெண்டான சைஸில் கொடுக்குறாங்க கிட்ஸுக்கான டாய்ஸு. ஸோ எக்கச்சக்கமாக இருக்குது டாய் ஷாப்லாம். குழந்தைங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா கையில் கொஞ்சம் ஒரு 200 ரூபா 300 ரூபா வச்சுருந்தீங்கன்னா 2-3 டாய்ஸ் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குங்க. ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் அவங்களும் சொல்ல மாட்டுறாங்க. அவங்களும் கான்ட்ராக்ட் போட்டு தான் கடை எடுத்திருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் ரேட்டும் சொல்கிறாங்க. நேற்று வந்து 4லேருந்து 4:30 வரைக்கும் நல்லா மழை பெஞ்சுது. ஐயோ என்ன மழை பெய்யுதுன்னு யோசித்தோம். பட் கடவுள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஏன்னா இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அது இல்லாமல் நேற்று கிருஷ்ண ஜெயந்தி, ஸோ அதுக்கான ஒரு ஃபுட்டேஜ், கிருஷ்ணர் பொம்மைகள் நிறைய இருந்தது. ஸோ அதுக்காகவே இந்த ஃபுட்டேஜ் ஒன்று எடுத்திருக்கேன். கிருஷ்ணர் பொம்மைகள், பீங்கான் பொம்மைகள், அப்புறம் இந்த கத்தி, அப்புறம் தோசைக்கல், இரும்பு தோசைக்கல், அது மாதிரி நிறைய விஷயங்கள் கொண்ட கடைகள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 3-4 கடை இருக்குது. நீங்கள் எது வேணால் வாங்கிக்கலாம். குழி பணியாரம், அப்பம் சுடுற மாதிரி அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் பெரிய பெரிய பொம்மைகள், அது மாதிரி கடைகளும் நிறைய இருக்குது. பொம்மைகள் கூடவே சின்ன சின்ன டாய்ஸு எல்லாமே சேர்ந்து தான் வச்சுருக்காங்க. காம்பினேஷன் ஆஃப் எவ்ரி திங் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இந்த சின்ன குழந்தைகள் விளையாடுறதுக்காக தண்ணியில் அவங்களே வந்து ஸ்விம் பண்ணுற மாதிரி அந்த ரைடு ஒன்று வச்சுருக்காங்க. இது ரொம்ப குழந்தைகள் விளையாடினாங்க.
அப்புறம் இதுவும் குழந்தைகள் விளையாடுறதுக்காக வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய குழந்தைகள் 10:30 10:45 மணிக்கு அவங்களோட பேரண்ட்ஸ்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து அவங்கள கூப்பிட்டு போனாங்க. இந்த சோளம் சுட சுட, அதுவும் கிளைமேட் நேற்று சூப்பராக இருந்தது. அந்த கிளைமேட்டுக்கு இந்த சோளம் நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு ரைடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க விளையாடக்கூடிய ரைடு. எல்லாருமே கத்தி கரகோஷம் போட்டு சந்தோஷமாக சூப்பராக இந்த ரைடெலாம் போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் ஒரு ராட்டினத்துக்கான ஒரு ஃபுட்டேஜ் தான் வச்சுருக்கேன். நிறைய ஃப்ரண்ட்டில் ஒரு ராட்டினம் இருக்கும், அப்புறம் பின்னாடி ஒரு ராட்டினம் இருக்கும், அது மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது இது ஒரு ட்ரெயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயின்ஸ்லாம் கிட்ஸு அவங்க பேரண்ட்ஸோடு உட்காந்து போகலாம், அது மாதிரி தான் இருக்குது. அப்புறம் நிறைய பெரிய பெரிய பஜ்ஜி கடைகள் இருக்குங்க. இங்கே போனீங்கன்னா பஜ்ஜி, வாட்டர் பாட்டில், அப்பளம் எல்லாமே விற்றுருக்காங்க. ஸோ நைட்டு பார்த்திங்கன்னா 10:30 11 மணி வரைக்கும் கடைகள் திறந்து தான் வச்சுருந்தாங்க. 11:15 நாங்கள் பஜ்ஜி ட்ரை பண்ணோம். எல்லாமே சூடாக போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பலூன் கன் ஷூட்டு எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி வித்தின் ஒரு 600 மீட்டர் சர்க்கிளில் நான் சொல்கிற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு இருக்குங்க. பீங்கான் பொம்மைகள், இந்த கடை பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. எல்லாமே சூப்பரான பீங்கான் பொம்மைகள் ஒரு பாட்டியம்மா தான் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் போய் இன்றைக்கி வாங்குங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் இது எல்லாமே இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் நம்ம ரெகுலராக சாப்பிட்ற கடையில் கொஞ்சம் காளான் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் ரெப்டைல், அந்த ரெப்டைல்ஸ்லாம் அப்படியே வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு ஷாப். இது மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கினோன்னா இதையும் நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம். எல்லாமே நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா கடை அப்படியே தான் இருக்கும். அங்கங்கே பக்கத்து பக்கத்தில் நிறைய கடைகள். இது வந்து தனியாக உள்ளே போட்டிருந்தாங்க. இந்த ரைடு நம்ம போகலாமே அப்படின்னு ட்ரை பண்ணேன். இதோட லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நான் அந்த ரைடு ட்ரை பண்ணியிருப்பேன். செம்மையாக இந்த ரைடு பார்க்கவே எல்லாமே செம்ம சவுண்டு போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் குழந்தைகளுக்கான ஒரு ரைடு. இன்னொரு ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ணல, மழை தண்ணி நின்னதால அந்த ரைடு மட்டும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கோன் ஐஸ், அப்புறம் அந்த குல்ஃபி ஐஸ், அது மாதிரி விஷயங்கள் நிறைய கடை இங்கே இருந்துகிட்டே தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்துகிட்டே தான் இருக்காங்க. நைட்டு 11:15 11:30க்கு எடுத்த ஃபுட்டேஜ் இது. அது அப்போவும் மக்கள் வந்து போயிட்டே இருக்காங்க. அப்புறம் சாக்கோ டிப் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாணத்துலலாம் போனீங்கன்னா பார்ப்பீங்க. அந்த ஸ்டாலும் இங்கே போட்டிருக்காங்க. அதோட ஒரு ஃபுட்டேஜ் தான் இப்போ பார்க்குறீங்க. அப்புறம் வளையல். ஸோ கோயிலுக்கு வளையல் வாங்கி கொடுக்கணுனாலும் சரி, உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னாலும் சரி, வளையல் கடைகள் ஒரு 10லேருந்து 15 கடைகள் இருக்குது. என் நம்பர் ஆஃப் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அதையும் நீங்கள் போய் வாங்கணுன்னா இங்கே நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. அதுக்கப்புறம் பொம்மைகள், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பொம்மைகளுக்கு பஞ்சமே இல்லை. எவ்வளோ வெரைட்டிஸில் பொம்மை கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. அவ்வளோ பொம்மை கடைகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஹேண்ட்பேக் ஷாப்ஸு, அப்புறம் கீ செயின் ஷாப்ஸு, பர்ஸு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்குது. அது ரொம்ப பெரிய விஷயம். பர்ஸில் எவ்வளோ வெரைட்டிஸ், வேலட்ஸில் எவ்வளோ வெரைட்டிஸ் பாருங்களேன், அதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் மென்ஸ் வேர் பண்ணுற belts clip type, normal type அப்படின்னு எல்லா வெரைட்டிஸும் இங்கே இருக்குது. அப்புறம் இது ஒரு வகையான ஐஸுன்னு சொல்லுவாங்க, அதோட ஃபுட்டேஜ் வச்சுருந்தேன். ஸோ இந்த ஐஸ்லாமும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சவுகார்பேட் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ நைட்டு ஜனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு வந்துகிட்டே தான் இருந்தாங்க. அந்த ஃபுட்டேஜ்லாம் அடிக்கடி வச்சுருக்கேன். நீங்கள் இங்கே போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் திருவிழா ஃபீல் இங்கே கொடுக்குறாங்க அப்படின்னே சொல்லுவேன். அவ்வளோ கடைகள், சாப்பிட்ற கடைகளாக இருக்கட்டும், டெக்கரேஷன் பண்ணுறதா இருக்கட்டும். இப்போ நவராத்திரி வேறு வரப்போகுது வித்தின் 1.5 மந்த்ஸில். ஸோ உங்களுக்கு அது ரிலேட்டடாக எதனா வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இது குழந்தைகள் தலையில் வேர் பண்ணுற மாதிரி ஒரு பேண்ட், அதில் லைட்ஸ் போட்டு வருது. ஸோ இதெல்லாம் நிறைய கடைகள் சேல் பண்ணிகிட்டே இருக்காங்க.
இன்றைக்கி ஈவினிங் வந்து தீமிதி திருவிழா நடக்க போகுது. இதை தொடர்ந்து நாளைக்கு வரைக்கும் கடைகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. நீங்கள் வந்து பங்கு பெறணும், சாமியோட அருள் பெற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் வரலாம். கடைகளையும் பார்க்கலாம், சாமியும் வழிபட்ட மாதிரி இருக்கும். ஒரு அருமையான திருவிழாவாக இது வந்துட்டுருக்குங்க.